உள்ளம் கொள்ளை கொள்ள வழக்குண்டே. தேனே அமுதே என் சித்தமே சிவலோகநாயக செல்வமே ஆனே அலம்பு புனர்பொன்னி அணியாவடுதுறை அன்பர்தம் கோனே நின் மெய்யடியார் மனக்கருத்தை முடித்திடும் குன்றமே. கருணை ஒளி திருமுகத்தில் திருநீற்றுதலும் கண்டாரை வசப்படுத்த கனிந்த வாயழகும் பெருமை தரு துறவோடு பொறையுளத்தினும் பொறுத்தே பிஞ்ஞகனார் மலர்த்தாள்கள் பிரியாத மனமும் மறுவினர்கள் அகலாத ஞானமே வடிவாம் வளர்துறை செய் சிவஞான மாமுனிவன் உன்னி வைத்தே உரைப்பான். கரைத்து இரு கண்ணீர் மழைவார துரிய நிலை கடந்து போந்து திருந்து பெறும் சிவபோக கொழுந்தேரல் வாய்மடுத்து தேக்கிச் செம்மாந்து இருந்தருளும் பெருங்கீர்த்தி வாதவூரடிகள் அடியிணைகள் போற்றி. சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடி கமலங்களுக்கும் சைவத்தின் குலதெய்வமாய் விளங்குகின்ற மாதவ சிவஞான சுவாமிகளுடைய திருவடிகளுக்கும் என்னை நெறியிலே ஈடுபடுத்தி ஆண்ட அருளுகின்ற குருநாதர் சார் தங்கவேல் சுவாமிகளுடைய திருவடிகளுக்கும் மன்னமொழி மெய்யாகிய முக்கரண வணக்கங்களை மிக பணிவோடு தெரிவித்து, நம்முடைய வேலூர் மாவட்ட சிவனடியார்கள் திருவாசக முற்றோதல் குழுமத்தின் தலைவர் உள்ளிட்ட பெருமக்களுக்கும் இதை நடத்துவதற்கு துணையாய் நிற்கின்ற அத்தனை அடியார் உள்ளங்களுக்கும் கலந்து சிறப்பிக்கின்ற அடியார் பெருமக்கள், குறிப்பாக என்னுடைய பேராசிரியர் நம்முடைய உதயகுமார் ஐயா அவர்கள், இன்னும் பலர், அனைவரது திருவடிகளுக்கும் எனது அன்பான பணிவான வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன்.
இந்த ரெண்டு பசங்க, ரெண்டு பிள்ளைங்க தான்.
நம்முடைய வேலூர் மாவட்ட சிவனடியார் திருவாசக முற்றோதல் குழுமம் அந்த பத்திரிகை பார்த்த உடனேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
பையன் எங்க ஊரில் விட்டு வீட்டுக்கு இல்லையா? நல்லா இருக்கிறான்.
ரெண்டு வகையில. ஒன்று, பல்வேறு அமைப்புகளை இணைத்து செய்கின்ற ஒரு பெரிய காரியம்.
இல்லை,
அது இன்றைக்கு சைவத்திற்கு ரொம்ப தேவையான ஒன்று.
வருவாங்க வருவாங்க.
கிட்டத்தட்ட பதினைஞ்சு பதினாறு அமைப்புகளை ஒன்றாக சேர்த்து எல்லாவற்றையும் வைத்து இன்றைக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய சிறப்பு அது.
சும்மா பெரிய.
ஏனென்று சொன்னால்
அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு.
இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு முறை திருவாசகம் முற்றோதல் செய்திருக்கிறோம், ரெண்டாயிரம் முறை திருவாசகம் முற்றோதல் செய்திருக்கிறோம் என்றெல்லாம் நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். பாராட்டுக்குரிய பல்வேறு அமைப்புகள். இன்னும் ஒருபடி மேல போய் இந்த திருவாசகம் முற்றும் முதலையே எங்களுடைய குழுதான் முதலிலே ஆரம்பித்தது என்று ஒரு பதினஞ்சு குழுக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆனா உண்மையிலேயே திருவாசகம் முற்றும் முதல்ல முதல்ல செஞ்சது யாருன்னு கேட்டா நடராஜ பெருமான். அவர் தான் ஆரம்பிச்சு வச்சது. இங்கே அவர் தான் ஆரம்பிச்சது. மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல திருவாசக திருவாசக புராணத்துல ஒரு செய்தி பதிவார். அப்ப முதல் முதல்ல திருவாசகத்தை முற்றுவதல் செய்தது யாருன்னா சுவாமி. தான் ஆரம்பிச்சு வச்ச ஒன்றை இன்னைக்கு பல்வேறு குழுக்கள் இணைந்து வேலூர்ல இப்படி ஒரு விழா நடக்கிறது என்று சொன்னால் முதல் முதல்ல மகிழ்ச்சி அடைகிறதும் அவனா தான் இருக்க முடியும் இன்னைக்கு.
அப்படி இல்லை.
ஏன்னா அவன் ஆரம்பிச்சு வச்சது செஞ்சுட்டு இருக்கிறான். அது ஒரு பெரிய சிறப்பு. நாம் எல்லாரும் மகிழ்கிறோம் இந்த விழாவில். ஆனா யாரு முதல்ல மகிழ்வார்கள் என்று சொன்னால், பல்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பூலோகத்திலே சென்று மாணிக்கவாசகனை அனுப்பி அவரை பாட வைத்து தான் பதிவு செய்த திருவாசகத்தை அதை மேலுலகத்திலே வந்து தேவர்களுக்கெல்லாம் யான் முதலிலே சொல்லி காட்டியதை இன்றைக்கு பல்வேறு குழுக்கள் சொல்லுகிறார்கள். அந்த பல்வேறு குழுக்களை இணைத்து வேலூரிலே ஒன்று செய்கிறார்கள் என்று சொன்னால் அதை நினைந்து பெருமைப்படுவதும் மகிழ்ச்சி அடைவதும் முதல்ல சாமியா தான் இருக்க முடியும். அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதே போல அந்த நிகழ் நிகழ்ல போட்டிருக்கும் பொழுதே போட்டாங்க, பன்னீர் திருமுறை மாநாடு என்று சொல்லி நம் திருமுறை நாயகனுக்கு பன்னீர் திருமுறை மாநாடு என்று அடிச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த சுவாமியை நம்மவர் என்று கொண்டாடக்கூடிய ஒரு இது இருக்கு. அவர் தான் எல்லாருக்கும் தலைவர், நமக்கு அவர் தான் தலைவர், நம்ம தலைவர் தான் எல்லாருக்கும் தலைவர்.
என்ன எல்லாரும் எல்லாரும்
பூசுவதும் வெந்நீர் பூண்பதும் பொங்கலவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி, பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாலரோனர்.
ஏய்.
ஈசனா தலைவன் அர்த்தம், தலைமை பண்புடையவன் ஈசன். ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான், இயல்பாகவே தலைவன். அது சூட்கேஸ் கொடுத்துல வாங்கின போஸ்ட் கிடையாது. அப்படி தலைமை எடுத்தான். அதனால என்ன சொன்னார்? எல்லா உயிருக்கும் சொன்னது மட்டும் இல்லை, என்னப்பன் எம்பிரான் எல்லாருக்கும் தான் ஈசன். இல்லைங்களா? அதனால அப்பேற்பட்ட பெருமான் நம்முடைய பெருமான். அதை நாம் எல்லாரும் அந்த சொற்றொடர்லேயே நம் திருமுறை நாயகனுக்கு என்று, நாயகன் என்று சொன்னாலே தலைமைன்னு அர்த்தம். நாயகமானார்க்கெல்லாம் நாயகமானாய் போற்றி, தாயென வருவாய் போற்றி, சண்முகத்தரசே போற்றி, பாம்பன் சாமிகள். நாயகம்னா தலைமைன்னு அர்த்தம்.
அதை தான் வந்து பின்னாடியும் சொல்றார். வந்து நானா இதுக்கு தலைமை அப்படின்லாம் பின்னாடி வந்து மாணிக்கவாசகரே வருத்தப்படுறார். என்னால் அறியா பதம் தந்தாய் யான் அது அறியாதே கேட்டேன், உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமைக்கு ஆரென்பேன், பன்னால் உன்னை பணிந்து ஏத்தும் பழைய அடியாருடன் கூடாது என் நாயகமே பிற்பட்டு இங்கு இருந்தேன் நோய். என் நாயகமே தலைவா பிற்பட்டு இங்கு இருந்தேன். எதுக்கு? நோய்க்கு விருந்தாயே. என்ன நோய்? பிறவி நோய்க்கு விருந்தாய். அப்பேற்பட்ட ஒரு அருமையான சொற்றொடைய நம் திருமுறை நாயகனுக்கு பன்னீர் திருமுறை விழா என்ற அமைப்பிலே காலையிலிருந்தே இன்றைக்கு பல்வேறு வகையிலே திருமுறைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் எல்லோரோடும் பொதுவா இந்த பேச வரும்பொழுது கடைசியா பேச வர்றது ஒரு சிக்கல் எப்பவுமே. ஏன்னா எப்படா வீட்டுக்கு போலான்னு இருக்க நேரத்துல உதவிமா கொண்டாந்து நம்மளை உட்கார வச்சு இவர் பல நாடு போயிருக்காரு அது இதுன்னு நிறைய பில்டப் எல்லாம் கொடுத்து இப்ப என்ன கொண்டாந்து உட்கார வச்சுட்டார். வந்து குறித்த நேரத்துல முடிச்சிருவேன். குறித்த நேரம் எதுன்னு தான் சொல்ல மாட்டேன். காட்டாதனை எல்லாம் காட்டி என்ற தலைப்பில பேச வேண்டும் என்று நம்முடைய உதயகுமார் தான் என்னை பணித்தார்கள். அருமையான ஒரு தலைப்பு, எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம். கேட்டாயோ தோழி கிரி செய்த வாரொருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனை எல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ் தாமரை காட்டி தன்கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாமேலை வீடைது ஆட்டான் கொண்ட ஆண்டவா பாடுதுங்கான் அம்மானாய். பல்வேறு திருவாசக முற்றோதல் குழுக்கள், பல நூறு முறை திருவாசகத்தை முற்றும் செய்த அன்பர்கள், உங்களுக்கு முன்னாடி நான் என்ன சொல்ல முடியும் பாருங்க. ஆட்ட ஆரம்பிக்கும் முன்னாடி எல்லாரும் முடிச்சிடுறீங்க. வந்து அப்பேற்பட்ட திருக்கூட்டம், திருவாசகத்தை பாடி பாடிய திருக்கூட்டம், அது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு. திருவாசகத்தை முற்றுவதல் செய்கின்ற நமக்கு எல்லாருக்குமே திருவாசகத்தினுடைய பொருளை கொஞ்சம் கொஞ்சம் தெரிய அதுக்கப்புறம் உணர ஆரம்பிக்கும் பொழுது ஒன்று முதல்ல புலப்படுகிறது என்ன என்று சொன்னால், திருவாசகம் முழுக்க முழுக்க உருக்கமாக இருக்கிறது. திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார் எல்லாம் சொல்றோம். எதற்காக உருகுகிறார், என்ன நினைந்து உருகுகிறார் அப்படின்னு நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்னு ஆரம்பிச்சு செம்மை நலம் அறியாத சிதறொழுகும் திருவேனைன்னு அது வரைக்கும் படிச்சுட்டே வந்தா மையமா ரெண்டு விஷயத்துக்கு உருகிறார். ஒன்று, தகுதியான ஆன்மாக்கள் பலர் இருக்க எந்த தகுதியும் இல்லாத என்னை நீ ஆட்கொண்டாய் என்று அதுல ஒரு பெரிய உருக்கம். ஏனென்று சொன்னால் எனக்கு கிடைத்தது என்றது எப்பவுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா தகுதி இல்லாத ஒரு இடத்திலே நமக்கு ஒரு பரிசு கொடுக்கப்பட்டா உள்ளூர பெரிய மகிழ்ச்சி இருக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய படிச்சவங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நமக்கு பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு பயமும் ஒரு கலக்கமும் தான் இருக்கும்.
வா சாமி.
அது மாதிரி அவர் என்ன சொல்றார், தகுதியான ஆன்மாக்கள், முனிவர்கள், ரிஷிகள் எவ்வளோ பேர் காத்து கொண்டிருக்க, எவ்வளவு நாளா காத்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களெல்லாம் இன்னும் காத்து கொண்டிருக்க நீ என்னை திருப்பெருந்துறையில ஆட்கொண்டாய்னா எனக்கு என்னப்பா தகுதி இருக்குது? இது ஒரு பெரிய உருக்கம் அவர்கிட்ட. உலவாக்காலம் தவம் எய்தி உறுப்பும் வெறுத்து துணை காண்பான் பல மா முனிவர் நனிவாழ பாவியனை பணிகொண்டாயினார். சாதாரணமானவர்கள் அல்ல, முனிவர்கள். எப்படிப்பட்ட முனிவர்கள்னார்? மாமுனிவர்கள். எத்தனை பேர்னார்? பல மாமுனிவர்கள். எவ்வளவு நாளா நனிவாழ புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்ட வானரும் பிறரும் அற்றி யாவரும் நின்னு நின்னு காத்திருந்து காத்திருந்து அந்த இடம் வந்து புத்து வளர்ந்துருச்சான், மரம் வளர்ந்துருச்சான். நம்ம மாதிரி என்ன மாதிரி ஒரு ஆள் அங்க அவ்வளவு நாள் இருந்தா பக்கத்துல ஆறி போகிறது என்ன? அதுக்கு பதில் சொல்ற, புனல் காலே உண்டியாயினார். புனல்ல தண்ணி, ஏன்னா நானூறு வருஷம் ஐநூறு வருஷமா காத்து நிக்கிறாங்க அங்க சுவாமியை பாக்குறதுக்கு. தேவை இருந்தா நடுவுல கொஞ்சம் போய் இப்படி தண்ணி குடிச்சுக்கிடுவாங்க, அதுவும் கிடைக்கல அப்படின்னாரு, காத்த குடிச்சுக்கிடுவாங்க. புனல் காலே உண்டியாயினார். இப்படி காத்திருக்கிறாங்க பக்குவத்தால் உயர்ந்த ஆன்மாக்கள். வெள்ளந்தாள் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தாள் உருபுணலில் கீழ் மேலாக பதைத்து உருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய் பெருமான். இன்னைக்கு மார்கழி மாசம் காலையில் படிச்சுட்டு இருக்கிறோம். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து.
பிறந்தாய் என்னை என்னை இனிதே என் தோழி பரிந்தேலோர் எம்பாவாய்.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நீங்களாம் ரொம்ப அனுபவிச்சு பாடுறவங்க. நாங்கள்லாம் எப்படி நம்ம போற்றி அருளை நடுவில் என்ன விட்டது போச்சு ஒண்ணுமே தெரியாது. ஆனா இங்க வேலூர் நண்பர்கள் அப்படி இல்லை. வீதி வாய் கேட்டலுமே வீட்டுல பாடலையா, கோயில்ல குழாய் வச்சு பாட்டு போட்டிருக்காங்க. அதை கேட்ட உடனே இந்த அம்மா எப்படி இருந்ததுன்னாரு, போதார் அமளியின் மேல்னாரு. போதுன்னா பூன்னு அர்த்தம், அமளின்னா படுக்கைன்னு அர்த்தம். பூ போன்ற படுக்கையில நல்லா ஜும்மு ஜும்முன்னு தூங்கிட்டு இருந்த குழந்தை அந்த பெருமானுடைய நாமத்தை கேட்ட அளவிலேயே விம்மி விம்மி நான் எங்க இருக்கோன்னு தெரியாம மெய் மறந்து போதார் அமளியின் மேல் புரண்டு தரையில வந்து விழுந்து இவ்வளவு மெத்தையில படுத்திருந்த கூட தரையில வந்து விழுந்த உடனே அதுவாது முதுகுல அழுத்தி இருக்கணுமே, அதுவும் உணர்த்தவில்லையாம். ஏதேனும் ஆகாள்னா அப்படியே சிவோகம் பாவனையா இருந்திருக்கு அந்த குழந்தைன்னு உயர்ந்த நிலை ஆன்மாவை சொல்றார். இதைத்தான் வந்து அங்கேயும் சொல்றார். வெள்ளந்தாள் விரிசடையாய் விடையாய் என கேட்டு வேட்ட நெஞ்சாய். ஒரு அக்கா இன்னொரு அக்காட்ட சொல்றாங்க, எங்க பெருமானுடைய சடை எவ்வளவு பெருசு தெரியுமா? ஆர்ப்பரித்து வருகின்ற கங்கையை தன்னுடைய சடையிலே அடக்கியவன். தனமணி தேசிகர் சொன்னார், அது சடையில் அடக்கியவன் சொல்லக்கூடாதான், அங்கு இருக்கின்ற மயிர் கற்றையில் ஒற்றை ரோமத்தில் நுனியில் அடக்கியவன் எழுதினார் கங்கையை. ஏன்னா அந்த சடை ஏற்கனவே ரொம்ப, அது வார் சடை, நீண்ட சடை, அது ரொம்ப அகன்ற சடை, அது கட்டியான சடை. அதுல என்னெல்லாம் இருக்குன்னாரு, வன்னி இருக்கு, கொன்றை இருக்கு, வில்வம் இருக்கு, ஊமத்தம் இருக்குது, சந்தனம் இருக்குது, பாம்பு இருக்குது, கங்கை இருக்குது. நமக்கு ஐம்பது மல்லிகைப்பூக்கு மேல நிக்க மாட்டேங்குது. சடைன்னா அழுது சடை இல்லைங்களா? ஆனாலும் அப்பேற்பட்ட சடை, அதை சொன்ன மாத்திரத்திலே வெள்ளம் விரி சடையாய் எங்க பெருமான் இடபவாரத்துல வந்து இறங்குற அழகை பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஒரு அக்கா இன்னொரு அக்காட்ட சொல்லும் பொழுதே மூணாவதா கேட்டுட்டு இருக்க அக்கா கண்ணில் பொறு பொறுன்னு கண்ணீர் வருது. வெள்ளந்தாள் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய். கண்ணீர் வருதுன்னா எப்படி வருதுன்னாரு, பள்ளந்தாள் உரு புனலில் கீழ் மேலாக. பார்ப்போம், தண்ணி அப்படி நேர கீழே வந்து இப்படி அடிக்கும் மேல, ஏன்னா அதனுடைய வேகம் அப்படி வருதான் கண்ணீர். நம்ம வீட்லயும் குழந்தை ஒரு மணி நேரம் அழுவும், ஒரு சொட்டி கண்ணீர் வராது. தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும். அந்த அழுகை வேற, இந்த அழுகை வேற. அது சொல்றாரு, பள்ளம் தாழ் உரு புனலில் கீழ் மேலாக பதைத்து உருகும் அப்பேற்பட்ட ஆன்மாக்கள்லாம் நிற்க என்னை ஆண்டாய்க்கிறார். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னொப்பில்.
வாழ பணிந்தென்ன வானக்கண் வார்புகழ் என்னப்பன் இருப்பே செந்தூராய் போற்றி.
எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு இந்த முதல் வரி மட்டும்தான் தெரியும். அதை நான் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு விட்டேன்னா அப்புறம் நீங்க முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு முடிஞ்சு போச்சு. நான் குறிப்பெல்லாம் ஒன்றும் கொண்டு வர வரல, மறந்து போய் எடுத்துட்டு வந்துட்டேன். அதனால புஸ்தகமும் கையில் எடுத்துட்டு வரல. அதனால அப்படி ஆரம்பிக்கிறேன், நீங்க கொஞ்சம் உதவி பண்ணி முடிச்சு கொடுங்க. ஆ என்னங்க சிவ சிவா. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின், அப்படி இருந்த என்னையும் என்னொப்பில் எம்பிரான் என்னை மாட்கொண்டருளி வண்ண பணித்து என்னை வா என்ற வான்கருணை. அப்படி தகுதி இல்லாத என்னை இப்படி பல இடங்கள் சொல்லிட்டே வருவார். உருக்கம் தகுதி இல்லை, ஆனா சுவாமி என்னை ஆட்கொண்டான். ஒரு கேள்வி. இன்னொரு உருக்கம், திருப்பெருந்துறையிலே ஆட்கொண்டுட்டு தில்லைக்கு வா என்று சொல்லி விட்ட காலம் நடுவுல மீண்டும் சுவாமியை காணுகின்ற வரைக்கும் உருகிய உருக்கம். அது ஒரு பெரிய உருக்கம். நிறைய சொல்றார். கோயில் மூத்த திருப்பதியமெல்லாம் முழுக்க முழுக்க அந்த உருக்கத்தை தான் சொல்றார். அருளால் ஒளிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆர் இங்கு பொருளாய் என்னை
பொன்னே பொன்னம்
மத்தோடு
பிரிந்து வருந்துவேனை வாயென்று தெருளார் கூட்டம் காட்டாயே தெருளார் கூட்டம் காட்டாயே
செத்தே உணல் சரியா. சார், நான் சொல்ல ஆரம்பிச்சா அவங்க சொன்னாங்கன்னு எனக்கு கொடுக்கறதுல பாதியை குறைச்சலாயிங்க, அவங்க தானே பேசுனாங்க. இல்ல இல்ல, எனக்கு அதுல ஆட்சேபம் இல்லை, நான் பங்கு வச்சு கொடுக்கிற சிரமமா இருக்கும், நிறைய பேர் இருக்கீங்க, அதுக்காக சொல்லு. வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயேன் செத்தே போனால் சிறியாரோன்னா அந்த உருக்கம் எப்படி இருக்குன்னா, வா மேல ஒரு தடவை என்ன வான்னு சொல்லிருக்கோம். சரி, வான்னு தான் சொல்லல, பரவாயில்ல, ஒரு வார்த்தை பேசக்கூடாதா? நீயே திருப்பெருந்துறையில் வந்து குருந்தமரத்தில் இருந்து என்னை ஈர்த்து ஆட்கொண்டு எனக்கு உபதேசம் செய்த பெருமான் இப்ப உன்னை காணவே இல்லைன்னா ஒரு வார்த்தை நீ பேசக்கூடாது. அரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று அருள் நோக்கி இறைதேர் கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றே கரைசேர் அடியார் கை சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன்பால் பிறைசேர் பாலின் நெய் போல பேசாது இருந்தால் ஏசார். வார்த்தை நீ பேசலைன்னா எவ்வளவு வருத்தம் பாரு. இன்னும் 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 ஒருபடி அதை விட மேல போனார். பேசலைன்னு சொல்லிட்டு அடுத்தால ஒண்ணு சொன்னார். சரி வான்னு சொல்லல, சரி பேசல, முகத்தை கூட காட்டக்கூடாது.
நீ திட்டுறியா?
அந்த நான் என்ன அவ்வளவு தப்பு பண்ணிட்டேன், ஏன்னா அந்த அளவுக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சு.
நான் சொல்றேன், மனசு அப்படிதான்.
வந்தா அப்படி முகத்தை திருப்பிட்டு போய் அப்படி அப்படியே உருகிறார். உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகம்தான் அரிய முறையிட்டால் தக்கவார் என்று எண்ணாரும் மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தாராவிடில் முடிவேந்தர். பெருமானே, நீ உன்னுடைய முகத்தை எனக்கு காட்டலன்னா முடிவேங்கிறார், உயிரை விட்டுருவேன். அவ்வளவு உருக்கம்.
நம்மளால ஒண்ணு செய்ய முடியலன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வரைக்கும் ஒரு ஆட்டம் அப்படி செஞ்சலாம் இப்படி செஞ்சலாம், கடைசியில ஒண்ணும் முடியலைன்னு ஆயிட்டா என்ன பண்ண முடியும்? ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு உட்கார்ந்துருக்கணும். வேற என்ன பண்ண முடியும் நம்மளால? அதையும் சொல்றார். அப்படின்னு சொல்லி உருகிறார். முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நீன் பல அடியார் வாழ்த்திரல் குழுமிக்கு எழு முதலே அருள் தந்து இருக்க இறங்குங்கொல்லோ என்னும் அழும் அதுவே அன்றி மற்ற என் செய்கேன். உண்மைதானே? ஒரு நேரத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யோசிச்சு பார்த்தா பாண்டிய நாட்டினுடைய முதல் மந்திரியா இருந்தவர் தென்னவன் பிரம்மராயன்னு பட்டம் கொடுத்து சுவாமி மன்னன் மன்னன் பெருமைப்படுத்தி வச்சிருந்தான். திருவாதவூரிலே இருந்து அவரை கண்டுகொண்டு பதினாறு ஆண்டுகள்ல சகல கலைகளையும் பயின்றவர் என்று அறிந்து அவரை கொண்டு வந்து மந்திரியாக்கல, மந்திரிகளுக்கெல்லாம் மேலாய் முதல் மந்திரியாய் தென்னவன் பிரம்மராயர் என்று பட்டம் கொடுத்து அப்படி இருந்தவர் இன்னைக்கு சொல்றாரு, என்னும் அழும் அதுவே அன்றி மற்ற என் செய்கேன்னு உருக்கம். இப்ப தலைப்புல ஏன் இதெல்லாம் சொன்னேன் அப்படின்னா, இல்லைன்னா உதயகுமார் நினைப்பார், காட்டாதன காட்டினா இவன் வேற என்னத்தையோ சொல்லிட்டு இருக்கிறானே நினைப்பார். நினைக்கிறது மட்டும் இல்ல, ராத்திரி நான் அவர்ல தான் தங்கணும், என்னத்தை பேசுனீங்க அப்படின்னு வந்து நான் பேராசிரியர்ல தகுதி இல்லாதவரை ஆட்கொண்டார் அப்படின்னா நாளைக்கு என்ன ஆகும்? ஒரு தப்பு, ஒரு கேள்வி சுவாமி மேல வந்துடும். எப்படி தகுதி இல்லாதவரை ஆட்கொண்டார்? அதுக்கு ஒரு இடத்த சொல்ற, எனக்கு தகுதி ஏற்படுமாறு செய்து என்னை ஆட்கொண்டான் ஒரு குறிப்பு வச்சார். இறங்கும் நமக்கு அம்பர கூத்தன் என்றென்றே ஏமாந்திருப்பேனை அரும் கற்பனை கற்பித்து ஆண்டாயினர். எனக்கு எதை சொல்லணுமோ அதை சொல்லி எனக்கு அந்த பக்குவம் வருமாறு செய்து என்னை ஆண்டாயினர். அதே போல இங்கு இவ்வாறு உருகுகின்ற பொழுது அவர் கிடைக்கலையே அப்படின்னு உருகிற போது என்ன பண்ணார்? திருவாவடுதுறையிலே அவருடைய கனவிலே காட்சி கொடுத்தார். இந்த செய்தி எங்க இருக்குன்னா திருவாவடுதுறை தலபுராணத்துல வருது. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்கன்னா உரையாசிரியர் கோகழி என்பதனை திருப்பெருந்துறைன்னு எழுதினாங்க. சில உரையாசிரியர்கள் திருவாவடுதுறைன்னு எழுதினாங்க. தண்டபாணி தேசிகர் திருவாவடுதுறைன்னு எழுதுகிறார். அதுக்கு காரணம் என்ன சொல்றாருன்னா, திருவாவடுதுறை தலபுராணத்துல இந்த செய்தி இருக்கு. இவர் வருந்தி சிதம்பரம் நோக்கி வரும் பொழுது திருவாவடுதுறையிலே வழிபாடு செய்து அன்றைக்கு ஒரு நாள் அங்க தங்க அவருடைய கனவிலே சுவாமி திருப்பெருந்துறை காட்சியை கொடுத்து அருளினான் ஒரு செய்தி இருக்கு. அதனால மீண்டும் இந்த இடத்துல காட்சி கொடுத்ததுனால கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்கன்னு திருவாடுதுறை காட்டுறார். பின்னால திருக்கழுக்குன்றத்துல அருமையா வந்து காட்டியரவே செஞ்சார் இல்லைங்களா? திருப்பெரும் திருக்கழுக்குன்றத்துக்கு தலைப்பே என்ன போட்டாங்கன்னா சத்குரு தரிசனம். அதான சொல்றாரு. எந்த தரிசனம்னாரு? திருப்பெருந்துறையில எப்படி இருந்தாலும் அதே மாதிரி காட்சி. அதனாலதான் திருக்கழுக்குன்றத்துல பாடுறப்ப கூட நினைப்பெல்லாம் எதை வச்சு பாடுறாருன்னா திருப்பெருந்துறை வச்சு பாடுறாரு. மலங்கினேன் மண்ணின் கண்ணின் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனேன் இனி மேல் விளைவது அறிந்திலேன். இல்ல நான் என்ன நினைச்சேன்னா அதுல கமிஷன் தரமாட்டேன்னு சொன்னோன்னே இப்ப நீயே சொல்லிட்டான்னு நிறுத்திட்டீங்களோன்னு பயம் வந்துருச்சு. அதான் பார்த்தேன் நீயே பேசுடா அப்படின்ட்டாங்க. இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றீரே. காட்டினான். கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றீரே. அப்ப என்ன பண்ணான்னா தகுதி இல்லை என்று உருகினதுனால தகுதி கொடுத்து ஆட்கொண்டான். பின்னர் கிடைக்கவில்லை என்று உறுதி அழுத பொழுதெல்லாம் திருவாவடுதுறையிலே கனவிலும் திருக்கழுக்குன்றத்திலே நனவிலுமாக வந்து ஆட்கொண்டான். அவ்வாறு அவன் வந்து ஆட்கொண்ட செய்திதான் காட்டாதனை எல்லாம் காட்டி. அதுதான் இப்ப தலைப்புல ஆரம்பிக்கிறோம். பெற வேண்டியது பெருமானுடைய திருவடி, அதைத்தான் வந்து காட்டினான். எதை காட்டினான் அப்படின்னா பெருமானுடைய திருவடியை காட்டினான். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் அவர் இல்லைங்களா? உருகுனார். அங்க சொல்லும் பொழுதும் சேக்கிழார் சுவாமிகள் அருமையா சொன்னார். அந்த காட்சியை கண்ட உடனே அப்பர் சுவாமிகள் எப்படி இருந்தார்னு அவர் பதிவு செய்கிறார். அந்த திருவடிகளை கண்டபோது அப்பர் சுவாமிகள் எப்படி இருந்தார் சேக்கிழார் சுவாமிகள் பதிவு செய்கிறார். ஆடினார், பாடினார், அழுதார், தொழுதார். அவர் சொல்றார், அந்த திருவடியை பார்த்த உடனே அப்பர் சுவாமிகள் எப்படி இருந்தார் திருவையாறுனார். ஆடினார், பாடினார், அழுதார், தொழுதார். அப்புறம் தான் சேக்கிழார் சுவாமிகளுக்கு ஒண்ணு வந்தது, இதையெல்லாம் வெளியே நம்ம பார்த்தோம், அப்பர் சுவாமிகளுடைய உள்ளம் எப்படி இருந்ததுன்னு எப்படி தெரியும், அது எப்படி தெரியல.
போங்கடா. சாவு சாவு ஓடி
ஆனாலும் ஒரு வார்த்தை போட்டாரு, தொண்டனார்க்கு அங்க நிகழ்ந்தன ஆர் சொல்ல வல்லார். இதெல்லாம் புறத்தே இருந்தது, ஆனா அவருடைய உள்ளம் எப்படி ஒரு மகிழ்ச்சி வெள்ளத்துல இருந்ததுன்னு எங்களுக்கு சொல்ல தெரியலப்பா. சேக்கிழார் சுவாமி சொல்ல, ஆடினார், பாடினார், அழுதார், தொழுதார், தொண்டனார்க்கு அங்க நிகழ்ந்தன ஆர் சொல்ல வல்லார். யாராலும் சொல்ல முடியாது. அவரே திருநாவுக்கரசு நாயனார் புராணத்தை சொல்லும் போதே ஆரம்பமே அப்படிதான் சொல்லுவார். இது ஒரு நாக்கை கொண்டெல்லாம் திருநாவுக்கரசு புராணத்தை சொல்ல முடியாது. திருநாவுக்கரசு.